ஃபிசிக்கல் ஃபிட்னஸ்க்காக ஜிம்முக்கு போகிறவங்களா நீங்கள்? அப்போ இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். ஒர்க் அவுட் பண்ணும் பொழுது இம்ப்ராப்பர் ஃபார்ம்லேயோ அல்லது ஓவர் வெயிட் லிஃப்ட் பண்ணும் பொழுதோ இன்டர்னல் இன்ஜுரி ஆகிறதுக்கு சான்சஸ் அதிகம். அந்த மாதிரி நேரத்தில் வந்து நெக்லேயோ அல்லது upper back, low back, shoulder, knee joint, ankle joint போன்ற இடங்களில் மசில்ஸ் ஸ்ப்ரெயின் அல்லது வந்து லிகமெண்ட்டில் ஸ்ப்ரெயின், டெண்டைனைட்டிஸ், ஜாயிண்ட் பெயின் இந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்புகள் மிக மிக அதிகம். 31 வயதிலே ஒரு இளைஞர் ஒருத்தர் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருந்தாங்க. ஒன் இயர் பிஃபோர் அவங்க ஒர்க் அவுட் பண்ணும் பொழுது நெக்கில் வந்து ஒரு சிவியர் பெயின் வந்திருக்கு. அதை அவங்க கேர் பண்ணாமல் விட்டுட்டாங்க. கிராஜுவலாக அந்த பெயின் இன்க்ரீஸ் ஆகி ஒரு வருஷத்தில் வந்து சிவியர் பெயின் ஆயிடுச்சு. பாஸ்ட் 10 டேஸில் வந்து அவங்களுக்கு நெக்கில் உள்ள pain, upper back, shoulder, arm வரை பெயின் வந்திருக்கு. எந்த அளவுக்குன்னு சொன்னால் 10 நாளாக சரியாக தூங்கக்கூட முடியலை, அந்தளவுக்கு வலி இருந்திருக்கு. நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு வந்த பிறகு அவங்கள இன்ஸ்பெக்ஷன் பண்ணி பார்த்துட்டு oil massage, dry cupping therapy, hot fomentation கொடுத்தோம். ஃபஸ்ட்டு செஷன் முடிச்சு தேர்ட் டே செகண்ட் செஷனுக்கு வர சொன்னோம். வரும்பொழுது 80% வலி குறைஞ்சதா அவங்க வந்து ரொம்ப ஹாப்பியாக சொன்னாங்க. அவங்களுக்கு 3 to 5 sittings வந்து நம்ம அட்வைஸ் கொடுத்துருக்கோம். ஈவன் தோ அவங்களுக்கு இன்டர்னல் மெடிசின்ஸ் கூட கொடுக்கல, வெறும் எக்ஸ்டர்னல் தெரப்பிலேயே எக்ஸலண்ட் ரிசல்ட் கிடச்சிருக்கு. இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்துச்சுன்னு சொன்னால் நம்ம ஹாஸ்பிட்டலில் பெஸ்ட் ரிசல்ட்ஸ் கொடுக்குறோம். ஃபிசிக்கல் ஃபிட்னஸ்க்காக ஜிம்முக்கு போகிறவங்களா நீங்கள்? அப்போ இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். ஒர்க் அவுட் பண்ணும் பொழுது இம்ப்ராப்பர் ஃபார்ம்லேயோ அல்லது ஓவர் வெயிட் லிஃப்ட் பண்ணும் பொழுதோ இன்டர்னல் இன்ஜுரி ஆகிறதுக்கு சான்சஸ் அதிகம். அந்த மாதிரி நேரத்தில் வந்து நெக்லேயோ அல்லது upper back, low back, shoulder, knee joint, ankle joint போன்ற இடங்களில் மசில்ஸ் ஸ்ப்ரெயின் அல்லது வந்து லிகமெண்ட்டில் ஸ்ப்ரெயின், டெண்டைனைட்டிஸ், ஜாயிண்ட் பெயின் இந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்புகள் மிக மிக அதிகம். 31 வயதிலே ஒரு இளைஞர் ஒருத்தர் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருந்தாங்க. ஒன் இயர் பிஃபோர் அவங்க ஒர்க் அவுட் பண்ணும் பொழுது நெக்கில் வந்து ஒரு சிவியர் பெயின் வந்திருக்கு. அதை அவங்க கேர் பண்ணாமல் விட்டுட்டாங்க. கிராஜுவலாக அந்த பெயின் இன்க்ரீஸ் ஆகி ஒரு வருஷத்தில் வந்து சிவியர் பெயின் ஆயிடுச்சு. பாஸ்ட் 10 டேஸில் வந்து அவங்களுக்கு நெக்கில் உள்ள pain, upper back, shoulder, arm வரை பெயின் வந்திருக்கு. எந்த அளவுக்குன்னு சொன்னால் 10 நாளாக சரியாக தூங்கக்கூட முடியலை, அந்தளவுக்கு வலி இருந்திருக்கு. நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு வந்த பிறகு அவங்கள இன்ஸ்பெக்ஷன் பண்ணி பார்த்துட்டு oil massage, dry cupping therapy, hot fomentation கொடுத்தோம். ஃபஸ்ட்டு செஷன் முடிச்சு தேர்ட் டே செகண்ட் செஷனுக்கு வர சொன்னோம். வரும்பொழுது 80% வலி குறைஞ்சதா அவங்க வந்து ரொம்ப ஹாப்பியாக சொன்னாங்க. அவங்களுக்கு 3 to 5 sittings வந்து நம்ம அட்வைஸ் கொடுத்துருக்கோம். ஈவன் தோ அவங்களுக்கு இன்டர்னல் மெடிசின்ஸ் கூட கொடுக்கல, வெறும் எக்ஸ்டர்னல் தெரப்பிலேயே எக்ஸலண்ட் ரிசல்ட் கிடச்சிருக்கு.